ட்ரம்ப் அதிரடியாக டேரிஃப் டேரிஃப் டேரிஃப்னு போட்டு தள்ளிட்டு இருக்காரு. எல்லா நாடுகளும் அப்படியே பதட்ட நிலைமையில இருக்காங்க. ஒவ்வொருத்தர் வராங்க, சார் நாங்கள் உங்க கூட பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் கிட்ட சொல்லுவாங்க. இந்தியா அதை பற்றி கவலையே படலை. நான் போன வீடியோவில் வந்து இந்த ஆப்பிள் ஐஃபோன் எக்ஸ்போர்ட் இந்தியாவிலேருந்து அதை சில பேர் நேஸ்டி கமெண்ட்லாம் அடிச்சிருந்தாங்க. அது இருந்துட்டு போட்டவங்க. இந்திய அரசு தன்னுடைய சப்போர்ட்டை கொடுக்காம ஒரு பிரைவேட் கம்பெனி வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சிட முடியும்? ஒருத்தர் வந்து அது ஆப்பிள் செஞ்சிருக்கான், நீங்க என்ன சாதிச்சீங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி விடுங்க. அவங்க கமிங் டு the point, முக்கியமா வந்து இந்தியா என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட், மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட், அதுவும் மிக மிக சாதகம் அளிக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட் இந்திய நாட்டுக்கு. என்ன அப்படின்னாக்க, நாங்க இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து அமெரிக்காவிடமிருந்து தங்கத்தை இறக்குமதி செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃபைன், இதெல்லாமே பத்திரிகை செய்தியில வந்தாச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. எதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ட்ரம்ப்னுடைய அவர் வந்து எலெக்ஷன் டயத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காரு, எந்தெந்த நாடுகள்லாம் அமெரிக்காவுக்கு எதிர்த்தாப்புல அதிகமான வரி விதிக்கிறாங்க, அதாவது அமெரிக்க பொருட்கள் அவங்க நாட்டுக்குள்ள வரும்போது அந்த பொருட்கள் மேல அதிக வரி, அதே அமெரிக்காவுக்கு அவங்க நாட்டிலேருந்து செய்யக்கூடிய ஏற்றுமதிக்கு வந்து ரொம்ப சொற்பமான வரி தான் இருக்கு, டேரிஃப் அதுதான் இருக்கு. அதனால நான் இதை சமன் பண்ண போறேன், ஈக்குவல் டேரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு லிபரேஷன் டே அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். டக்கு டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சார். எல்லா இது மேலேயும் போட்டார். சைனால வந்து லேட்டஸ்ட்டாக 145% வரைக்கும் போட்டுட்டாங்க. நான் சொன்ன மாதிரி 100 ரூபா முன்னாடி ஒரு பொருள் விலை இருந்ததுன்னா இப்போ சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு அந்த பொருள் அதே பொருள் போனால் 245 ரூபா ஆகிடும். ஒரு உதாரணத்துக்கு ரூபாவில் சொல்லியிருக்கேன், அதை டாலராக கூட நீங்கள் வச்சுக்கோங்க. என்ன சார் அமெரிக்காவில் வந்து ரூபாய் எது சார்? இதெல்லாம் உதாரணம் சொல்லும்போது ஸ்லிப் ஆகும், அதுக்காக உடனே டாலர் ரூபாய் தப்பாக சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி பல பேர் அதையும் சொல்கிறாங்க. Just carry on, okay let's move on அந்த மாதிரி. ஸோ இதுதான் அவருடைய மெயின் பாயிண்ட். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய கடன் சுமை வந்து நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன். மொத்தமாக கிட்டத்தட்ட என்ன அதே தான் உண்மை, 36.5 ட்ரில்லியன் டாலர்ஸ். ஒரு ட்ரில்லியன்ங்கிறது 1000 பில்லியன், பார்த்துக்கோங்க, பயங்கர பைசா. அவ்வளவு லோன் இருக்கு, டெட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அமெரிக்க நாடு வந்து மற்ற நாடுகள்ல இருந்து கடன் வாங்கி தள்ளியிருக்காங்க அப்படியே. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த கடன் வாங்கினா பரவாயில்ல, அதுக்கு யார் வட்டி கட்டுறது? உதாரணமா நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், தமிழ்நாட்டுல வந்து 8.5 கோடி மக்கள் இருக்காங்க, கிட்டத்தட்ட 9.5 லட்சம் கோடி கடன், 70,000 வட்டி எதுக்கு? அப்புறம் நீங்க ஊர் நலத்திட்டங்களோ வளர்ச்சி திட்டங்களோ எப்படி செய்வாங்க? இதே பிரச்சனை தான் இப்ப அமெரிக்காலையும் ஓடிட்டு இருக்கு. அதோட இல்லாம இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, நான் பல இதை படிச்ச போது அமெரிக்கால இருக்கக்கூடிய கட்டுமானங்கள், பெரிய பெரிய டவர்ஸு, பிரிட்ஜஸ், ஃப்ளைஓவர் இதெல்லாம் இருக்குங்களா, எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்றது, அது எல்லாமே கிட்டத்தட்ட 40-50 வருஷம் ஓல்டு ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணணும்னு வந்தா அவங்க கிட்ட பணம் கிடையாது. செம்ம ஏன்னா 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விலைவாசி இப்போ இருக்கிற விலைவாசிக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த 36 பில்லியன் மாதிரி இன்னொரு 36 பில்லியன் ட்ரில்லியன் வாங்கினா கூட அவங்களுக்கு போராது அந்த காசு கட்டுமானங்கள் செய்யறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இதனாலதான் ட்ரம்ப் ரொம்ப வரிடா இருக்கும். Is basically ஒரு நேஷனலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி அதனால அவர் அமெரிக்காவின் மேல உண்மையான ஒரு அக்கறையோட தான் இதை முன்னெடுத்து செய்யறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கறோம். சரி, என்னென்னலாம் பண்ணிருக்காங்க. சரி, இந்த கடனை எப்படி வாங்கியிருக்கு அமெரிக்கா அப்படின்னா யாருக்கிட்ட இருந்து வாங்கியிருக்குன்னா எல்லா நாட்டுக்கிட்ட இருந்து வாங்கியிருக்கு, இந்தியா கிட்ட இருந்து கூட வாங்கியிருக்குன்னு சொன்னா என்ன சார் சொல்றீங்க ஆச்சரியமான? ஆமா, என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா உலகத்துல எல்லா நாடுகளுமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பல நாட்டை முன்னேற்றத்துக்காக கடனை வாங்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டோ பல இதுவோ செய்வாங்க. கடனை வாங்கி லஞ்ச லாவண்யத்துக்கு வாங்க மாட்டாங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமா. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க, சாவரின் பாண்ட். இதே கார்பரேட்லயும் பாண்ட் இருக்கு, அதுக்கு வந்து கவர்மெண்டுடைய பேக்கிங் இருக்கும், இல்லாம இருக்கும். அது வந்து அந்தந்த கம்பெனியுடைய ரேட்டிங்னு சொல்லுவாங்க. ட்ரிபிள் ஏன்னுவாங்க, ட்ரிபிள் பின்வாங்க, பிபி மைனஸ்வாங்க, பிளஸ்வாங்க. இதை ரேட்டிங் ஏஜென்சிஸ் அந்த கண்ட்ரிக்கும் சரி, பிரைவேட் கம்பெனி அந்த நாட்டில் இருக்கிற பிரைவேட் கம்பெனிஸுக்கும் சரி கொடுப்பாங்க, ரேட்டிங் கொடுப்பாங்க. அந்த ரேட்டிங்கை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த பாண்டெல்லாம் அதாவது வெளிநாட்டுல விற்க முடியும், உலக சந்தைன்னு பாண்ட் மார்க்கெட்ல. அந்த மாதிரி தான் இந்த அமெரிக்கா வந்து பல நாடுகளுக்கு பாண்டை வித்திருக்காங்க உலக சந்தையில. இந்த ஸ்டாக் மார்க்கெட் மூலமாவோ இல்ல அதெல்லாம் வந்து இந்த செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்கும், அது மூலமா போகும். எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட் மூலமா தான் போகும். இல்ல பிரைவேட் பிளேஸ்மெண்ட்டாகவும் பல சமயம் பிரைவேட் பிளேஸ்மெண்ட்டாக கூட இருக்கும். இந்த மாதிரி கொடுத்ததுல இப்ப யார் வந்து இதுல டாப்ல நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜப்பான் கச்சக்கமா இன்டர்வியூ கிட்டத்தட்ட ஒரு $1.8 ட்ரில்லியன் என்னமோ அது வரைக்கும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ல. அடுத்ததா வந்து பார்க்கும்போது சைனா இன்வெஸ்ட் பண்ணிருக்கு. சைனா வந்து $1 ட்ரில்லியன் மேல கொஞ்சம் அதிகமா பண்ணிருக்காங்க. ஆனா ஜப்பானை விட கம்மி தான். எது இந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்களே அவங்களுக்கு என்ன சார் ரிட்டர்னா அந்த பாண்டுக்கு வந்து ஒரு கூப்பன் ரேட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதனுடைய ரேட் வந்து என்னன்னா ஏதாவது இன்ட்ரெஸ்ட், கூப்பன் ரேட்டுங்கிறது ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் தான். இப்போ வந்து அது 4.25 4.5% வருஷத்துக்கு டாலர் டேர்ம்ஸ்ல ஊசலாயிட்டு இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு. இதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை, 7லிருந்து 10 ட்ரில்லியன் டாலர் 2026 டிசம்பருக்குள்ள அமெரிக்கா வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும். இதெல்லாம் அவங்களுக்கு பயங்கர சிக்கல்ல இருக்காங்க. ஸோ இந்த டேரிஃப் வேற இது, அதனாலதான் வந்து டேரிஃபை போட்டிருக்காரு ட்ரம்ப். ஸோ இப்போ சைனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் மேல நீ இவ்வளோ 145% டேரிஃப் போட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா உடனே இந்த சைனா வந்து முறுக்கிக்கிச்சு, என்ன வந்து நீ ஒண்ணுமே செய்ய முடியாதாக்கும், நான் பாத்துக்கிறேன் உன்னை. நாங்க வந்து சைனீஸ் ஸ்போக்ஸ் பர்சனுடைய வீடியோ பாருங்க கிடைச்சதுன்னா, அதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சைனா வந்து 5000 வருடம் பாரம்பரியம் மிக்க நாடு, நாங்க எவ்வளவோ முன்னெடுத்து வளர்ந்து வந்துட்டோம். இப்ப நீங்க போய் திடீர்னு வந்து எங்க கிட்ட வந்து இப்படி செய்றீங்கள, நான் தான் உலகத்தினுடைய தாதா அந்த மாதிரிலாம் பேசுறேன், அதெல்லாம் நடக்காது, நாங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். அமெரிக்காவெல்லாம் சும்மா ஜுஜுபி ஒரு அப்படி லெஃப்ட்ல தட்டிட்டு போயிடுவோங்கிற மாதிரிலாம் அவர் பயங்கரமா அதுல பேசியிருக்காரு. அது ஆக்சுவலா ட்ரம்ப்புக்கு இன்னும் கோவத்தை தான் அதிகமாக இருக்கும். அவர் இறங்கி வர மாட்டாரு. ட்ரம்ப் வந்து is a business man. அது வந்து சில இதை வந்து இந்த சொல்லுவாங்களே, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிற மாதிரி அவர் வந்து யாருக்கு வந்து எப்படி நெகோஷியேட் பண்ணணுங்கிற பிசினஸ் மேன் அவர். இப்போ இந்த இடத்துல தான் வந்து இந்த பாண்டை வந்து விற்க போறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அமெரிக்கா, இப்ப ஒரு உதாரணமா நம்ம இந்தியாவை எடுத்துக்கோம். எதனால நம்ம இந்த இந்தியாவை எடுத்துக்கிறோம்னா, நம்ம தான் அந்த கோல்டை அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதி செய்ய போறோம், வாங்கி இறக்குமதி செய்ய போறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கினாக்கா, இரண்டு நாட்டுக்களும் இடையேயான வர்த்தகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து 130 பில்லியன் டாலர் இருக்கு இன்னைக்கு தேதிக்கு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும். ஸோ 130 பில்லியன் டாலர் வந்து மொத்த வர்த்தகம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்குது. இதுல பாருங்க, இந்த 130 பில்லியன் டாலர்ல 88 பில்லியன் டாலர் வந்து இந்தியாவிலிருந்து போகக்கூடிய ஏற்றுமதி. ஓகே, அவங்க அமெரிக்காவுக்கு. அதே அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய இறக்குமதி பாத்தீங்கன்னா 42 பில்லியன் டாலர் தான். அப்ப இந்த 42 அத மேல வந்து இந்தியாவோடது 88, அந்த டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 46 பில்லியன் டாலர் வந்து நமக்கு ட்ரேடு சர்ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கு. இதை தான் வந்து ட்ரம்ப் சொல்றாரு, பேலன்ஸ் இல்ல, ஈக்குவலா இல்ல, அதனால வந்து டாரிஃபை வந்து நான் இன்க்ரீஸ் பண்றேன். சரி, இந்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல நெகோசியேஷன், நான் தான் போன வீடியோல சொன்னேன், அந்த ஆப்பிள் வீடியோல, பிப்ரவரியில இருந்தே பல சுற்று வார்த்தைகள், 90% ட்ரேடு டாக்ஸ் எல்லாமே டிஸ்கஷன்ஸ், அது எல்லாமே புரிந்துணர்வுகள் எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, ரைட். இப்ப இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, கோல்டு வாங்க போறாங்க. இப்ப எப்படி வாங்குவாங்க, ஒரு உதாரணமா சொல்றாங்க. அதை வந்து அமெரிக்கா கிட்ட கோல்டு இருக்கு. உலகத்துல இன்னைக்கு கிட்டத்தட்ட 7800 டன், 7800 டன் இருந்து 8200 டன் வரைக்கும் கோல்டு அமெரிக்கா கிட்ட தான் நம்பர் 1 வேர்ல்டுல. இந்தியா கிட்ட பாத்தீங்கன்னா 880 டன் தான் இருக்கு. அதுவுமே ஏதோ இந்த பிரைம் மினிஸ்டர் வந்ததுனால வந்து சேர்ந்தது. 2013ல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பேங்க்ல கொண்டு போய் அடகு வச்சிருந்தாங்க தங்கத்தை, சந்திரசேகர் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது. அப்புறம் அதை மீட்டு கொண்டு வந்தாங்க. இப்பதான் வந்து அது ஏதோ ஒரு 200-300 டன் இருந்து இப்ப 880 டன். அவருடைய இலக்கு வந்து 2025க்குள்ள, 2025 இல்ல 30க்குள்ளேயே 1000 டன் கொண்டு வரணும்னு சொல்லி இலக்கு வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காரு பிரதம மந்திரி. சரி, அப்ப பாருங்க, இப்ப நம்ம அங்கேருந்து வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து நம்ம டாலர்ல பணம் கொடுக்கும். ஸோ இந்த 46 பில்லியன் டாலர் நமக்கு எக்ஸஸா இருக்கு இல்லையா, அதாவது அதிகமா இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு 25 பில்லியன் டாலருக்கு நம்ம பேசாம தாங்க. எப்படி இருந்தாலும் உலக சந்தையில வருஷா வருஷம் இந்தியா வந்து RBI மூலமா தங்கத்தை வாங்குது, நம்மளுடைய பாதுகாப்புக்காக ஒரு சேமிப்பு, பிற்காலத்துல தங்கத்தினுடைய மதிப்பு கூடும். அதை பேஸ் பண்ணி தான் கரன்சியை நம்ம பிரிண்ட் பண்ண முடியும். நம்ம ரூபா நோட்டை வந்து ஜஸ்ட் லைக் தட்லாம் அப்படிலாம் பிரிண்ட் பண்ண முடியாது. எவ்வளவு தங்கம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ அதனால தங்கத்தினுடைய இருப்பு அதிகரிச்சுட்டே வந்தோம்னாக்கா உலகத்துல நமக்கு நல்ல அது அதோட இல்லாம எவ்வளவுக்கு எவ்வளவு உங்ககிட்ட தங்கம் டெபாசிட் இருக்கோ அந்த அளவுக்கு உலகத்துல உங்களுக்கு மதிப்பும் அதிகமா இருக்கும். உங்களுடைய கரன்சிக்கு உங்க நாட்டு மேல இருக்கிற பொருளாதார மதிப்புன்னு சொல்லக்கூடியதெல்லாம் மிகப்பெரிய அளவுல நல்லபடியா இருக்கும் அப்படின்னா. சோ அதனால என்ன பண்ண, உலக சந்தையில எப்படி இருந்தாலும் வாங்க போறோம். அது அமெரிக்கா கிட்ட வாங்கிட்டு 25 பில்லியன் டாலர் வருஷம் வருஷம் வாங்கிடுறான்ப்பா. அப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு நம்ம வந்து 130ல வந்து உனக்கு 60 எனக்கு 65 அந்த மாதிரி ஏதாவது ஒரு எனக்கு 70, இந்த மாதிரி ஒரு இதுல வச்சு பேச்சுவார்த்தையில முடிச்சு அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க, வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம் இந்த தங்கம் வாங்குறத பத்தி. நான் வந்து ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், தங்கம் தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். தங்கம் அப்புறம் லேண்டு, இது ரெண்டும் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ இங்க பாருங்களேன், இப்போ வந்து ஒரு சிம்பிள் உதாரணமா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து எப்படி எல்லாம் டாரிஃப் போட்டிருக்காங்க ஒரு சில கண்ட்ரிஸ் மட்டும் நான் சொல்றேன் உங்களுக்கு. உதாரணத்துக்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில பங்களாதேஷுக்கு வந்து 37% ஏற்கனவே இதெல்லாம் வந்து புதுதாக போடப்பட்ட டாரிஃப், ஏற்கனவே இருக்கு 10% 20% அதெல்லாம் இருக்கு. அதை தவிர புதுசாக 37% டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும். இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரினா என்னென்ன வரும் பாருங்க, ஹொசைரிஸ் வரும், அதுக்கப்புறம் டைரக்டா ஃபேப்ரிக்காவும் இருக்கும், இல்ல ஆயத்த ஆடைகள் ரெடிமேட் கார்மெண்ட்ஸாகவும் இருக்கலாம். அதுக்கு தவிர வந்து மேசை விரிப்புகள், அலங்கார விரிப்புகள், அதுக்கப்புறம் கர்டன், அதுக்கப்புறம் bedsheet, bed spread, pillow cover, napkin, table cloth, இது மாதிரி பல டவல்ஸ். இந்த டர்க்கி டவல் பயங்கரமா எக்ஸ்போர்ட் ஆகுது, அது மாதிரி ஒரு இது. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே டெக்ஸ்டைல்ல வருது. இது தவிர எம்ப்ராய்டரி ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கை சொல்லும் போது தான் சொல்லணும், தாராவில வந்து இது வந்து 5000 கோடி அளவுல வந்து அவங்க இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கை தாராவில பாம்பேல பண்றாங்க. அதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க. அப்கோர்ஸ் அந்த 5000த்துல ஃபுல்லுமே எக்ஸ்போர்ட் ஆகாது, ஒரு 2000 கோடி வரைக்கும் எக்ஸ்போர்ட் ஆகும் கண்டிப்பா. அந்த அளவுக்கு அது ஒரு குடிசை தொழில் மாதிரி அங்க பண்ணிட்டு இருக்காங்க, போனீங்கன்னா பார்க்கலாம். சரி, இப்ப coming to the point. So பங்களாதேஷுக்கு 37% சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வியட்நாமுக்கு 46%, அதுக்கப்புறம் கம்போடியா 49%, பாகிஸ்தானுக்கு ஒரு 30%, சைனாவுக்கு தான் நான் சொன்னேன் 145%, ஸ்ரீலங்காவுக்கும் 44%, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு தான் வந்து 25%. ஸோ நீங்க ஆவரேஜ், அதாவது ஒரு சராசரியா எல்லா இதையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 40% வருது எல்லாருக்கும், சைனாவை தவிர மற்ற எல்லாருக்குமே. வியட்நாம், கம்போடியா, பங்களாதேஷ் இதெல்லாம் எதுக்காக போட்டிருக்குன்னா, அங்கெல்லாம் ஆக்சுவலா வந்து மேனுஃபேக்சரிங் பண்றது வந்து சைனா கம்பெனி தான். அதெல்லாம் உணர்ந்துதான். அதே மாதிரிதான் மெக்சிகோலையும் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க, நமக்கு வந்து மேட் இன் வியட்நாம்னு வந்ததுன்னா அது மேட் இன் சைனா தான் பேர், இது மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் ட்ரம்ப் வந்து சைனாவை வந்து ஒரு மாதிரி ஒரு வழிக்கு கொண்டு வரணும், ரொம்ப வந்து ஆட்டம் போடுறாங்க, எல்லா நாட்டிலையும் போய் பிடிச்சிட்டு இடத்த பிடிக்கிறாங்க, அப்படி கடனை கொடுத்து கடன் சுமையில இடத்த வாங்கிக்கிறது. அதனாலதான் ஒரு முன்னெடுப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஓகே, அதனாலதான் அவர் அது மாதிரி பண்றாரு அப்படின்னு. அவர் யாரு கூட சேர்ந்தும் செய்யறாரு. அது ஒரு ஒரு மிகப்பெரிய உலக தலைவர், ரொம்ப மதிப்பிற்குரிய உலக தலைவரோட சேர்ந்து தான் செய்யறாரு. இன்ஃபேக்ட் இந்த சில பேர் எல்லாம் வந்து எழுதுறத படிச்சாக்க US take cue from India அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு. சரி, இந்த மாதிரி இதுல நீங்க பாருங்க, இப்ப வந்து இந்தியா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா பல சுற்று பேச்சுவார்த்தைகள் அந்த ட்ரேடை பத்தி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு, அதுல இந்த டெக்ஸ்டைல் ஐட்டமை முக்கியமா கையில எடுத்திருக்காங்க. பல ஐட்டங்கள் இருக்கு, முக்கியமா இதை ஒரு எக்ஸாம்பிளா உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். 0 to 0 tax அப்படிங்கிற அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன சார் அது 0 to tax? நம்ம கிட்ட இருந்து அமெரிக்காவுக்கு போற டெக்ஸ்டைல் ஐட்டம் எல்லாத்துலயும் ஜீரோ டேக்ஸ், டேரிஃபே கிடையாது, ஜீரோ. இந்த 25% சொன்னாங்களே அது வேற ஐட்டங்கள், இதுக்கு கிடையாது, ரைட். அப்ப அதே மாதிரி அமெரிக்கால இருந்து என்ன வரட்டும், ஆல்மண்ட்ஸ் வரட்டும், பிஸ்டா அதெல்லாம் வரட்டும், இந்த மாதிரி சில ஐட்டங்கள் நாங்க ஜீரோ டேக்ஸ், நீங்க வந்து அனுப்புங்க. நம்ம இந்த அமெரிக்கன் ஸ்வீட் கார்ன் பரவாயில்ல, என்ன உணவுப் பொருட்கள் எப்படி இருந்தாலும் தேவைப்பட போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு புரிந்த வந்திருக்கு. இப்ப அட்வான்டேஜ் பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு 40% அதிக டேக்ஸ் அப்படின்னும் போது வியட்நாம்ல இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ ஸ்ரீலங்கால இருந்தோ கம்போடியால இருந்தோ ஒரு டிஷர்ட் ஒன்று போகுதுன்னு வச்சுக்கோங்க. டிஷர்ட் ரொம்ப முக்கியமானது, அங்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. அங்க இறங்கும் போது அந்த விலை என்ன ஆகும்? ஒரு $100 இருக்கு அப்படின்னாக்க அது வந்து இப்ப 140 ஏற்கனவே இருக்கும் ஒரு $20. ஸோ 120 + 40, ஸோ இன்னொரு உங்களுக்கு வந்து $160 ஆயிடும். இப்ப அதே $100 நம்ம வந்து தயாரிக்கிறோம் ஒரு டிஷர்ட்டை அப்படின்னாக்க அது வந்து அமெரிக்கால போகும்போது ஜீரோ டேக்ஸ் போது $100 இருக்கும். ஸோ யார் வந்து $160 கொடுத்து யார் வாங்குவாங்க? இந்தியாவுக்கு இதுல மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு சொல்லலாம். சார் விலைவாசி அதிகமாயிடுச்சு, அமெரிக்கால ஏகப்பட்ட பொருளாதார பிரச்சனை இருக்கு, வாங்கும் சக்தி குறையும், கன்சம்ஷன் குறையுமே சார். அதுக்காக தான் வந்து மத்திய அரசு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்காவை மட்டும் சார்ந்து இல்லாம மற்ற பல ஏரியாக்களையும் புதுசு புதுசா நாடுகளையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டோ மற்ற எக்ஸ்போர்ட்டோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதோடு இல்லாம அதை மனசுல வச்சுதான் இந்த 0 to 0 டேரிஃபை கொண்டு வந்திருக்காங்க. அது அக்ரிமெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு. நம்ம வந்து இன்னும் என்ன செய்யணும்னா சும்மா வந்து அதையே இப்போ பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, நம்பர் 9 பின்னாடி போட்டுட்டு அந்த மாதிரி இல்லாம இன்னும் கொஞ்சம் இன்னோவேட்டிவா புதிதாக ஒரு ஐடியாஸ் எல்லாம் கொண்டு வந்து அதில் தான் சைனா சக்சஸ்ஃபுல் ஆகிறாங்க. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள அது எப்படி இருக்கோ அது, ஆனா வெளி தோற்றம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதுல மயங்கி தான் மக்கள் வாங்குறாங்க. அது ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக்னே கூட சொல்லலாம் நம்ம. ஸோ இதுதான் வந்து இப்ப இந்தியா எடுத்திருக்கிற முன்னெடுப்பு. இதுல வந்து கோல்டு மூலமாக இந்த ட்ரேட் பேலன்ஸ் அப்படிங்கிறத வந்து சரிகட்ட போறாங்கிறதையும், டெக்ஸ்டைல் மாதிரி சில ஐட்டங்களை 0 to 0 tax போட்டு இந்தியாவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இதை தவிர இன்னொரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2030க்குள்ள இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய மொத்த வர்த்தகத்தை $500 பில்லியன் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்திருக்கு. எதனாலனா இப்ப சைனாவை பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி அவங்க $500 பில்லியன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து 1/3 கூட கிடையாது, நம்மளை விட 4 மடங்கு அதிகமா பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.